ரெடி.
அந்த சீட் எடுக்கிறீங்களா?
நிலையப்பட்டியில நீங்க அந்த கூடலூர் போற பாதையில இருக்கீங்களா? இல்ல இந்த பஸ்லேவா?
பஸ் ஸ்டாப் இல்லை.
ஸ்கூல் பக்கம்.
ஸ்கூல் பக்கமா? அங்கிட்டு அந்த பால்வாடிலாம் இருக்கே.
ம்.
ஆர்சின்னு இருக்கணும். நீங்க வந்து உங்க பையன் வந்து ஏய் ஏய்.
ஸ்மைல் பண்ணுங்க. அக்காவுக்கு ஸ்மைல்.
Bus bus bus.
Okay, வணக்கம் மக்களே. ZENMART வாடிக்கையாளர் அத்தனை பேத்துக்கும் மதிய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நம்ம குமரமலையோட ஈசி எல்இடி டிவி ஷோரூமில் பார்த்தீங்கன்னா ஆபரண குழுக்களில் முதல் பாகம் முதல் மாத பரிசு பார்க்க இருக்கோம். இந்த முதல் மாத பரிசு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ரிங்கு பார்த்தீங்கன்னா ஆறு நபர்களுக்கு காத்திருக்கு. இந்த ஒரு கிராம் ரிங்கு யார் அந்த அதிர்ஷ்டசாலின்னு பார்க்க இருக்கோம். இதில் வழக்கம் போல் சொல்கிற சின்ன சின்ன விஷயங்கள் தான். இதில் ஒன்று டு ஐநூறு நபர்கள். இதோட நம்பர் சீரீஸ் பார்த்தீங்கன்னா ஏ ஜீரோ அப்படின்னு சீரீஸில் ஆரம்பிக்கும். ஏ ஜீரோ ஐநூற்றி ரெண்டில் ஆரம்பிக்கும். இதில் முடிவு பார்த்தீங்கன்னா ஏ ஏ ஒன்று ஜீரோ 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 ஒன்று அப்படிங்கிற நம்பரில் முடியுது. சரிங்களா? இதில் வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எல்லா நம்பருமே உள்ள முதல் மாதமே நம்ம வந்து எழுதி உள்ளே வச்சுருவோம். இதில் வந்து ஒவ்வொரு மாதமும் எத்தனை நபர்களுக்கு உண்டான ப்ரைஸோ அதை எடுத்து எடுக்க வந்து குறைஞ்சிட்டே இருக்கும். இதில் ஐநூறு நம்பர்ஸ் இருக்குது. ஐநூறு நம்பருக்குமே ப்ரைஸும் உண்டு. ஐநூறு நம்பருமே குழுக்களில் தான் தேர்ந்தெடுக்கப்படும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த கண்டிஷன்ஸை வந்து மிஸ் பண்ணிடுறீங்க. ஒரு முறை நான் வாசிச்சிடுறேன். இது வந்து பதினைந்து மாத குழுக்கள் திட்டம். ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் மாதம் மாதம் கட்டுறது. ஒன்று டு அஞ்சு தேதியில வந்து பார்த்தீங்கன்னா பணம் கட்டிடணும். சப்போஸ் கா பணம் கட்ட தவறும் பொழுது குழுக்களில் வந்து மேக்ஸிமம் உங்களுடைய நம்பர் இருக்கும், ப்ரைஸ் விழுந்தா இல்லைன்னு சொல்லிடுவோம், உங்க குழுக்களை சேர்க்க மாட்டாங்க அப்படிங்கிறத தெளிவாக தெரிவிச்சுக்கோங்க. அதே மாதிரி பத்தாம் தேதி பார்த்தீங்கன்னா நம்ம ஆன்லைன் மூலியமாகவே குழுக்கள் பார்த்துக்கலாம். ZENMART VIA அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலியமாக நீங்கள் வந்து குழுக்களை நேரலையில் பார்க்கலாம். இடம் வந்து ஃபர்னிச்சர் குமரமலை அண்ட் கும ZENMART furniture, Kumaran Nagar, Kumaramalai, Pudukkottai மாவட்டத்திலேருந்து நடக்குது. அதே மாதிரி பரிசு பெறும் நபர்கள் வந்து தொடர்ச்சியாக பணம் கட்டணுங்கிற கட்டாயம் கிடையாது. அந்த நம்பரில் ஒருவேளை வேக்கண்ட் இருக்கும் பொழுது வேறு நம்பரில் நீங்கள் வந்து சீட்டு போட்டுக்கலாம். அந்த மாதத்தோடய சேர்த்து அதே நம்பரை நீங்கள் கண்டினியூ பண்ண முடியாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ப்ரைஸுக்கு எந்த எக்ஸ்ட்ரா பேமெண்ட்டும் நீங்கள் தர தேவையில்லை அப்படிங்கிற தெளிவாக தெரிவிச்சுக்கிறோம். மூன்று மாதம் தொடர்ச்சியாக பணம் கட்ட தவறினால் வந்து குழுக்கள்லேருந்து நீக்கப்பட்டுருவீங்க. அது வந்து உங்களுடைய நம்பர் வேற ஒருத்தவங்களுக்கு போயிடும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பரிசு பெறும் நபர்கள் இந்த புத்தகத்தை கட்டாயம் ஒப்படைச்சிட்டு தான் நீங்கள் பரிசை பெற்றுக்கணும். அதே மாதிரி கஸ்டமர் தான் டெலிவரி, நீங்கள் வந்து கஸ்டமர் சைக்கிள் சொல்லிடுவாங்க, டெலிவரி நீங்கள் கொடுத்து தான் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும் எந்த பரிசு விழுந்தாலும். இடையில பணம் கட்ட தவறிட்டீங்க அப்படின்னீங்கன்னா அது பணமாக திருப்பி தர மாட்டாங்க, கம்பெனியோட நிர்வாகத்துக்கு உட்பட்டு சில விஷயங்கள் செய்வாங்க அப்படிங்கிறத தெளிவாக தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி பரிசு பரிசை மேக்ஸிமம் எந்த பொருளும் சேஞ்ச் பண்ண மாட்டாங்க, மாற்றி கொடுக்க மாட்டாங்க. எந்த பொருள் விழுகுதோ அதே பொருள் தான் கடைசி வரை நீங்கள் எடுத்துக்க முடியும். அப்படி மாற்றணுங்கிற பட்சத்தில் கம்பெனியோட நிர்வாகத்துக்கு உட்பட்டு அவங்க சொல்கிற நிபந்தனைக்கு உட்பட்டு தான் நீங்கள் செயல்படுத்துவாங்க. அவங்க மாற்ற முடியும்னு சொன்னாங்கன்னா மாற்றுவாங்க, மாற்ற முடியாதுன்னு சொன்னால் மாற்ற முடியாது. இதை தெளிவாக தெரிவிச்சுக்கிறேன். அது அப்புறம் வந்து வண்டி விழுந்துச்சுன்னா ஆர்டிஓ இன்சூரன்ஸ் வந்து உங்கள் பேரில் பதிவு பண்ணி தான் நீங்கள் எடுத்துகிட்டு வரணும். வண்டியோட எக்ஸோரூம் காஸ்ட்டை வந்து பே கம்பெனிலேருந்து கட்டிடுவாங்க. ஆர்டிஓ இன்சூரன்ஸ் உங்கள் பேரில் பதிவு பண்ணிக்கணும். நகை விழுந்தால் செய்கூலி, சேதாரம், ஹால்மார்க், ஜிஎஸ்டிலாம் நீங்கள் வந்து கொடுத்துட்டு தான் நீங்கள் எடுத்துக்க முடியும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிவிச்சுக்கிறோம். இது பதினஞ்சாவது மாசத்துல விழுகும் நகை விழுகும் அதிர்ஷ்டசாலிகளுக்கு, சரிங்களா? முதல் மா முதல் பதினாலு மாசத்துல ஏதாவது நகை இருந்துச்சுன்னா அதுக்கு கிடையாது, பதினஞ்சாவது மாதத்துல விழுகக்கூடிய அதிர்ஷ்டசாலிகளுக்கு மட்டும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏதாவது கம்ப்ளைண்ட் தெரிவிக்கணும், இல்லை உங்களுடைய டீட்டெயிலை நீங்கள் பார்த்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தொண்ணூற்றி ஐந்து சைபர் சைபர் ஏழு சைபர் சைபர் ஒன்பது மூணு ஒன்பதுங்கிற நம்பரு கம்பெனியோட நம்பரு. இது அட்டையிலே முன்பகுதியிலையும் இருக்கும், அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருப்போம். நீங்கள் வந்து அந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய டீட்டெயில் சரியாக வர வச்சிருக்கா இல்லையாங்கிறத இடையில கிராஸ் செக் பண்ணிக்கலாம். குழுக்கள் அன்னைக்கு காலையில் மட்டும் கால் பண்ண வேண்டாம், மற்ற நாள் கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். புக்கை ஒரு வேளை தொலைச்சிட்டிங்க அப்படின்னா நூறுரூவா பேமெண்ட் பண்ணிட்டு தான் அந்த புக்கை திருப்பி ஒரு புக்கு புது புக்கு நீங்கள் அடிஷ்னலாக போட்டுக்க முடியும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிவிச்சுக்கிறோம். இந்த பரிசு திட்டத்தில் உள்ள பொருட்களை மட்டுமே பரிசாக வழங்கப்படும், வேற எந்த பொருளும் மாற்றப்பட மாட்டாது, மாற்ற இயலாது அப்படிங்கிறத தெளிவாக தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கியூஆர் கோட் கொடுத்துருக்காங்க. யூடியூப் சேனலுக்கும் கியூஆர் கோடு இருக்குது, அதே மாதிரி ஜிபே பண்ணுறதுக்கும் கியூஆர் கோடு இருக்குது. மேக்ஸிமம் கம் லைவ்ல பார்க்குறவங்களும் சரி டீலரும் சரி, கம்பெனிக்கு நீங்கள் ஜிபே பண்ணுறீங்க அப்படின்னீங்கன்னா உங்களுடைய அட்டை நம்பரை அந்த ஜிபேல ஆடு நோட்டு இருக்கும். அடுத்து ஜி ஃபோன்பே பண்ணுறீங்க அப்படின்னா ஃபோன்பேல பேமெண்ட் அனுப்பிச்சிட்டு கீழே மெசேஜில் போட்டுருங்க உங்களுடைய அட்டை நம்பர் என்ன அப்படிங்கிறத. அப்போ தான் ஈஸியாக பார்த்து வர வைக்க முடியும். பேமெண்ட் மட்டும் அனுப்பிச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் யார் அனுப்புவீங்க என்னங்கிறது உங்களால் கண்டுபிடிக்க முடியாது அப்படிங்கிறத தெளிவாக தெரிவிச்சுக்கிறோம். இப்போ முதல்ல அந்த ஆறு அதிர்ஷ்டசாலியை பார்க்க இருக்கோம்.
என்னண்ணே?
மேக்ஸிமம் இன்னைக்கு நேரலையில தான் நேர அலையில தான் நிறைய பேர் பார்க்குறீங்க, நேரடியாக வரல.
அண்ணே, சவுண்டுலாம் கிட்ட தானே இருக்குது, நல்லா தானே இருக்குது.
அதனால வந்தவங்களை வச்சு நம்ம குழுக்கள் எடுத்துக்கிறோம். நிலையப்பட்டியிலேருந்து மேடம் வந்திருக்காங்க. வாங்க சார், வாங்க
ஆ
வாங்கண்ணே, இங்கே வாங்க சார். வாங்க வாங்க.
ஆமாண்ணே.
உள்ள வாங்க, வாங்க சார்.
ஆ.
பாத்து.
நீங்கள் குலுக்கி கொடுங்க, ஃபஸ்ட்டு அக்கா எடுக்கட்டும், அதுக்கப்புறம் மாற்றி மாற்றி எடுத்துக்கலாம். நமக்குள்ளேயே எடுத்துக்க வேண்டியதான், வேறு வழி இல்லை. அப்படியே முதல் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ ஜீரோ தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு, ஏ ஜீரோ தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு. இதை முன்கூட்டியே சொல்லிடுறேன், சில நம்பர் வந்து டீலர்ஸ் நம்பர்ஸ் வாங்கியிருக்காங்க, ஆனால் வந்து அதை பதிவிடாமல் இருக்காங்க. அதே மாதிரி நிறைய பேர் சீட்டு போட்டிருக்காங்க, அதில் வந்து பேமெண்ட்டும் கட்டாமல் இருக்காங்க. சில நம்பர் ஒரு ஐ முப்பதுலேருந்து நாற்பது நம்பர் கிட்ட வேக்கண்ட் இருக்கும் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு. இது வந்து என்ன வந்து உங்களோட டீட்டெயில்ஸு பதிவிடாமல் இருக்குது. சீக்கிரம் அந்த டீலரும் சரி, யாராவது புக் பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் அதை புக் பண்ணிக்கலாம். மறுபடியும் நம்ம எடுக்க இருக்கோம். முதல் பரிசு மறுபடியும் எடுக்கிறோம். சூப்பர்ங்க, எடுத்துக்கலாமா?
ஒரு சீட்டு எடுத்தானா?
பரவாயில்லையா?
அது அவ்வளோ சீக்கிரம்.
Okay, thank you. A zero அறுநூத்தி எழுபத்தி மூணு, ஏ ஜீரோ அறுநூத்தி எழுபத்தி மூணு, ஏ ஜீரோ அறுநூத்தி எழுபத்தி மூணு.
எடுக்கலாம் எடுக்கலாம்.
இந்த நம்பரும் இன்னும் ஃபில் ஆகாம தான் இருக்கு.
இல்லையா?
இருபதுலேருந்து முப்பது நம்பர் ஃபில் ஆகாம தான் இருக்கு. மறுபடியும் இதே நம்பருக்கு பதிலாக மறுபடியும் எடுக்க இருக்கும்.
நம்ம சீட்டு எடுக்கலாம். சரியா? நம்ம சீட்டு எடுக்கலாம். நம்ம சீட்டு
எடுத்துருங்க எடுத்துருங்க எடுத்துருங்க.
எடு. எடுக்கலையா?
ஏ ஜீரோ அறுநூத்தி தொண்ணூறு, ஏ ஜீரோ அறுநூத்தி தொண்ணூறு, ஏ ஜீரோ அறுநூத்தி தொண்ணூறு. இந்த மாதம் பணம் கட்டியிருக்காங்க. பவதாரணி சிவகங்கை மாவட்டத்திலிருந்து போட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள். முதல் நபரா ரிங்கு முதல் நபருக்கு கிடைச்சிருக்கு. வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். வாழ்த்துக்கள்.
எடுக்கிறீங்களா?
ஓகேவா? அடுத்து இரண்டாவது நபர் யாருன்னு பார்க்க இருக்கோம். நீங்களே எடுங்க ஒரு சீட்டு. நம்ம தான் வளைச்சு வளைச்சு எடுத்துக்கணும். ஏ ஜீரோ எழுநூத்தி முப்பத்தி ஆறு, ஏ ஜீரோ எழுநூத்தி முப்பத்தி ஆறு, ஏ ஜீரோ எழுநூத்தி முப்பத்தி ஆறு. யார் அந்த அதிர்ஷ்டசாலின்னு பார்க்க இருக்கோம்.
நல்லா பிடிங்க, நல்லா பிடிங்க, நல்லா பிடிங்க, நல்லா பிடிங்க. பிடிச்சிக்கோங்க, பிடிச்சிக்கோங்க. எழுதுங்க.
வாழ்த்துக்கள். இவங்க இந்த மாதம் பணம் கட்டியிருக்காங்க. பி விகாசினி, எட்டுப்புளிக்காடு, பட்டுக்கோட்டை, தஞ்சாவூர் மாவட்டத்திலேருந்து சீட் போட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். இரண்டாவது நபராக செலக்ட் ஆகியிருக்காங்க.
அடுத்த நம்பர் சொல்லுங்க.
ஏ ஜீரோ எழுநூற்றி முப்பத்தி ஆறு. ஓகேங்களா?
நல்லா பிடிங்க.
அடுத்து மூன்றாவது நபராக செலக்ட் ஆகி இருக்கிறது யாருன்னு பார்ப்போம். ரிங்கில் மூன்றாவது நபர் நீங்களே வாங்க, எடுங்க. சும்மா எடுத்துருங்க. ஏ ஜீரோ எழுநூற்றி தொண்ணூற்றி நான்கு, ஏ ஜீரோ எழுநூற்றி தொண்ணூற்றி நான்கு. இல்லை, இதுவும் இன்னும் கொஞ்சம் ஃபில் ஆகாமல் இருக்குது. மறுபடியும் இந்த நம்பர் யார் வந்திருக்காங்க அப்படின்னு பார்க்க இருக்கோம். இந்த மூன்றாவது நம்பர் மறுபடியும் மூன்றாவது நம்பர் மறுபடியும் பார்க்க இருக்கோம்.
எடுங்க, எடுங்க, எடுங்க.
பயப்படாத. ஏ ஜீரோ அறுநூத்தி ஐம்பத்தி ஐந்து, ஏ ஜீரோ அறுநூத்தி ஐம்பத்தி ஐந்து. ஃபில் ஆகாம தான் இருக்கு. அந்த நம்பர் பார்த்தீங்கன்னா ஃபில் ஆகாம தான் இருக்குது. ஏ ஜீரோ அறுநூத்தி ஐம்பத்தி ஐந்து. மறுபடியும் அந்த சீட்டுக்கு பதிலாக மறுபடியும் எடுக்க இருக்கோம். மறுபடியும் நீங்களே எடுங்க. ஏ ஜீரோ அறுநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது, ஏ ஜீரோ அறுநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது. வாழ்த்துக்கள். Kamali Valli, daughter of Anand, Oliyamangalam, Pudukkottai மாவட்டத்திலிருந்து பார்த்தீங்கன்னா சீட் போட்டிருக்காங்க. ஒரு கிராம் ரிங் வந்து ப்ரைஸாக விழுந்திருக்கு. வாழ்த்துக்கள். Kamali Valli, daughter of Anandan, Oliyamangalam, Pudukkottai மாவட்டம். இவங்க வந்து வள்ளிங்கிறவங்க டீச்சராக ஒர்க் பண்ணுறாங்க. வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறோம். வாழ்த்துக்கள். அடுத்து நான்காவது நபராக செலக்ட் ஆக இருக்கிறது மறுபடியும் ஒரு சீட் எடுங்க.
ஏ ஜீரோ ஐநூற்றி மூணு, ஏ ஜீரோ ஐநூற்றி மூணு, ஏ ஜீரோ ஐநூற்றி மூணு. வாழ்த்துக்கள். இந்த மாதம் பணம் கட்டியிருக்காங்க. ஏ ஜீரோ ஐநூற்றி மூணு ராமமூர்த்தி, கே ராமமூர்த்தி, தஞ்சாவூர்லேருந்து பார்த்தீங்கன்னா சீட் போட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். வாழ்த்துக்கள். அடுத்து ஐந்தாவது நபர் யாருன்னு பார்க்க காத்திருக்கோம். ஐந்தாவது நபரா ஒரு கிராம் ரிங்கோட ஐந்தாவது நபர் ஏ ஜீரோ ஐநூற்றி பதினான்கு, ஏ ஜீரோ ஐநூற்றி பதினான்கு, ஏ ஜீரோ ஐநூற்றி பதினான்கு.
வாடா தம்பி. எவ்வளோதுண்ணே? எட்நூறு.
முகமது முஸ்தபா, திருப்பூர், திருப்பூர்லேருந்து பார்த்தீங்கன்னா சீட் போட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். வாழ்த்துக்கள். இவங்க ஐந்தாவது நபராக செலக்ட் ஆகியிருக்காங்க. வாழ்த்துக்கள். ஆறாவது நபர் இந்த முதல் மாதத்துல இறுதி நபர் காலி யார் பார்க்க காத்திருக்கோம். ஒரு சீட்டு மட்டும் ஃபைனலாக நீங்க தான் சீட் எடுங்க. இன்னைக்கு ஃபுல்லாகவே நீங்கள் தான் எடுத்தீங்க. வாழ்த்துக்கள். ஏ ஜீரோ எழுநூற்றி அறுபத்தி ஏழு, ஏ ஜீரோ எழுநூற்றி அறுபத்தி ஏழு, ஏ ஜீரோ எழுநூற்றி அறுபத்தி ஏழு. வாழ்த்துக்கள். அவங்க சுரேஷ் அணைக்காடு பட்டுக்கோட்டையிலேருந்து பார்த்தீங்கன்னா சீட் போட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். ஏ ஜீரோ எழுநூற்றி அறுபத்தி ஏழு சுரேஷ், அணைக்காடு, பட்டுக்கோட்டை, தஞ்சாவூர் மாவட்டத்திலிருந்து ஆறாவது நபராக பரிசு பெற்றிருக்காங்க. வாழ்த்துக்கள். ஓகேங்களா? பரிசு பெற்ற அத்தனை பேர்த்துக்கும், குழுக்களுக்கு வந்த வந்தவங்களுக்கும், நேரலையில் பார்க்குறவங்களுக்கும் நன்றி வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.